அரகர நம பார்வதி பதஜே அரகர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. வாகர்த்தாவ்ய சம்பிரக்தோ வாகர்த்த விதிபக்தயே ஜெகதோ பகதோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் செட்டிக்குளம் கிராமத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய காமாட்சி அம்பிகா சமேத ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் தொள்ளாயிரம் முன்னால் இந்த திருக்கோவில் கட்டப்பட்டது. குலசேகர பாண்டியர் நிர்மாணிக்க திருக்கோவில். ஜோதி ரோம காட்சி ஏகாம்பரேஸ்வரர் என்ற ஐதீகம். உறையூர் சோழ காலகட்டத்தில் இங்கே வெள்ளை குதிரையில் வந்து கொண்டிருக்கும் பொழுது மாலை மாலை மாலையாகிவிடுது. இங்கே சயனம் பண்ணிட்டு போகலான்னு ப கிளையில் ஏறி படுக்கிறார். கொஞ்சம் சற்று நேரம் பயமாக இருக்குது என்று சொல்லக்கூடிய பயந்தார். அவர் ஜோதி உருவமாக பால தண்டாயுதபாணி காட்சி வைசான ரூபத்தை இங்கே என்னை எதிர்நோக்கி பாரு ஜோதி உருவமாய் காட்சி ரிஷிகளும் முனிவரும் பூஜை பண்ணக்கூடிய அற்புதமான நமது திரு சுவாமி கண்களை காட்சி காட்சியை பார்த்தவுடன் திரும்பி குலசேகர விருந்தினராக போக இருக்கக்கூடிய அங்கே திரும்பி செல்கிறார். போனவுடனே அந்த ஜோதியை பார்த்த உடனே உடனே வடக்கு நோக்கி புறப்படுகிறார் குதிரையில் குலசேகர பாண்டியன். அப்போ வந்து முருக பால தண்டாயுதபாணி கோயிலை இறங்கின உடனே அதுதான் இங்கே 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 தான் சிவபெருமானை பார்த்தோன்னே வைசான ரூபத்தில் வந்து நீ எதிர்நோக்கி பார சிவபெருமான் இருக்கும் என்று சொல்லுகிறார். அந்த இடத்துல வந்து ஜோதி உருவமாக அந்த ஏகாம்பரி அற்புதமான லிங்க மினி திருமேனியாக த சுயமூர்த்தியாக தோன்றிக்கிட்டு இருக்கிற அற்புதமான காட்சியை பார்க்கிறார். அங்கே ஒரு ஆலயமும் இந்த பால தண்டாயுத ஆலயம் அமைக்கப்பட்டு நேரு கொட்டாக இருக்கப்படுகிறது. முருகப்பெருமான் தென்புறம் சாஞ்சிருக்கும், நந்தி வடபுறமாக அற்புதமான திருத்தலம். நான் செல் செல்வம் குபேரன் செல்வத்தை இழந்து விடுகிறார். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் நன்னாள் சுவாமி அம்பாளை வழிபட்டவுடன் செல்வம் மீட்டது ஐதீகம். இந்த பூரட்டாதி சிறப்பு யாகம் நடைபெறுகிறது. அது தொடர்ந்து பிரதோஷம் நடைபெறுகிறது, சிவராத்திரி நடைபெறுகிறது, பிரம்மோற்சவம் பத்து நாள் தைப்பூசம் நடைபெறுகிறது, சித்திரை ஒன்று நடைபெறுகிறது, எல்லா மாத உற்சவமும் நடைபெறுகிறது. மிக சிறப்பு. தொள்ளாயிரம் முன்ன திருக்கோவில் கட்டப்பட்டது. ஏழு நிலை ராஜகோபுரம், ஏழு வாசல்கள், ஏழு ரிஷிகள், ஏழு படிகள் என்ற அற்புதமான ஏற்றம் ஏகாம்பரம் அருள் பாலித்துக் கொண்டிருக்க செல்வம் விளங்கி வந்து குபேரனை வழிபட்டால் கடன் தீரும், செல்வாக்கு உயரும், வீடு ஒன்று வழக்கும் வழக்கு சா சாதகமாக அற்புதமான திருத்தலம். திருச்சி பெரம்பலூர் நெடுஞ்சாலையில் உள்ள ஆலத்தூர்கேட்டு என்ற இடத்துல இறங்கியவுடன் ஆட்டோ வசதி எட்டு கிலோமீட்டர் உள்ளது. செட்டிக்குளம் என்ற திருக்கோயில் கிராமத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கின்றது. பெரம்பலூரிலிருந்து வருகிறான். செட்டிக்குளத்தில் துறையூரிலிருந்து வரக்கூடிய அற்புதமான வழித்தடம் மிக சிறப்பு. ஆலய அர்ச்சகர் ராஜேஷ் சிவம்.
நன்றாக நம் கலை வாழ்க, குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கே வந்துருக்குன்னா பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எதுக்காகனா நம்மளுடைய இன்னைக்கு கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமது ஆயுதங்களும் ஆலயங்களும் அப்படின்னா நம்முடைய ஆயுதங்கள் நம்ம முன்னோர் அரசர்கள் எப்படி இது மாதிரி ஆயுதங்கள் வச்சுருந்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த சிலம்பத்தில் இருக்கிற ஆயுதங்கள் எப்படி எப்படி இருக்குதுன்ட்டு இந்த கல்வெட்டுகளாக பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து ஏகப்பட்ட ஆயுதங்கள் இருக்குது. அந்த கல்வெட்டுகளை இன்றைக்கி பார்க்க தான் வந்திருக்கிறோம். இந்த கல்வெட்டில் பார்த்திங்கன்னா நம்முடைய கிராமிய கலைகளான கோலாட்டம் பாருங்கள், கோலாட்டங்கள் கோலாட்டங்கள்லாம் இருக்குது இந்த கல்வெட்டுகளில். நம்ம கிராமிய கலைகள் இங்கேருந்து பார்த்தி இங்கே பார்த்திங்கன்னா நம்ம கிராமிய கலைகள் கோலாட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அரசர்கள் அவருடைய ஆயுதங்கள் பார்த்திங்கன்னா என்ன பாருங்கள். இந்த சிற்பத்தில் வந்து உள்ளே நுழையும் போதே பார்த்திங்கன்னா இந்த சிற்பத்தில் பார்த்திங்கன்னா கட்டாரி, நம்மளுடைய தமிழுடைய குத்துவாள்னு சொல்கிற கட்டாரி ஆயுதங்கள், அதனுடைய ஆயுதத்தோடைய போட்டிருக்காங்க கேடயத்தோட. இது மாதிரி எண்ணற்ற சிற்பங்கள் நிறையா இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா உள்ள நுழையும் போது பார்த்திங்கன்னா வில்லம்பு.
இல்லத்த மாமா வர சொன்னாங்க, நான் போயிட்டு வரேன்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கல்லால் செய்யப்பட்ட பிச்சு ஆயுதம், மிக அற்புதமான ஒரு பிச்சு ஆயுதம். அடுத்து உள்ளார போயிட்டு அந்த ஏகப்பட்ட சிற்பங்கள். இங்கே ஒரு ஆயுதம் கேடயத்தோட கேடயம், குத்துவாள். இங்கே பார்த்திங்கன்னா வேல்கம்பு. அனைத்து ச தூண்களுமே பார்த்திங்களா உங்களுக்கு வந்து வெறும் ஆயுதங்களாகவே இருக்கும். பார்த்திங்கன்னா விலன்பு. இங்கே வாங்க, தானே வாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு வேல்கம்பு, கீழேயும் கூர்மை, அதில் பார்த்திங்கன்னா மேலேயும் கூர்மையாக இருக்குது. மிக ஒரு அற்புதமான ஒரு வடிவமைப்பு. உங்களுக்கு இந்தாண்ட பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே பாருங்க, மேலே பாருங்கள், குதிரையிலேருந்து மேலே பாருங்கள் வால் போகுது.
இதான் விநாயகர் பக்கத்துலேயே மேலே.
அழகான ஒரு வாலோட இருக்குது. இங்கேயும் அதே மாதிரி ஒரு வேல்கம்பு, கீழேயும் கூர்மை மேலேயும் கூர்மை.
இங்கேயும் ஒரு வாள். அனைத்து அனைத்து சிற்பங்கள்லையுமே ஒரு ஆயுதங்களோடவே இங்கே பிரதிபலிக்கின்றது. இங்கே அருமையான ஒரு வில்லன்பு அப்படி தானே. இன்னும் ஒவ்வொரு சிற்பங்களையும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தமிழுடைய குத்துவாள்னு சொல்லக்கூடிய கட்டாரி மிக அற்புதமாக கையில் பிடிச்சி குதிரையில் போர் போர் வீரர் நிற்கிற மாதிரி. ஏன்னா நம்ம வந்து கோயிலுக்கு அது மட்டும் இல்லாமல் நம்முடைய போர் வீரர்களுடைய ஒவ்வொரு தூண்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான ஒரு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஆயுதம் கையில் இருக்குது. ஆனால் என்ன ஆயுதம் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் என்ன ஆயுதம் நமக்கு தெரியல. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா கூர்மையான ஒரு வேல்கம்பு, கீழேயும் கூர்மை மேலும் கூர்மை. இந்த ஒவ்வொரு சிற்பங்களையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணற்ற ஆயுதம், நம்மளுடைய தமிழுடைய ஆயுதங்களே இது தெரிகிறது, கணக்கு கணக்கு தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, அழகான ஒரு பிச்சுவா பிச்சுவா. இந்த கோயில் முழுக்க பார்த்தீங்கன்னா வெறும் சிற்பங்களாகவே, போர் வீரர்கள் சிற்பங்களாகவே இருக்குது. ஒரு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு கோவில். இந்த சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான ஆயுதங்களும் இருக்க மாதிரி இருக்குது. இங்கே வில்லம்பு, கதாயுதம், சிங்க முகத்தில் பால் உள்ள இருக்குது. அந்த பால் சுற்றக்கூடிய மாதிரி இருக்கும். அது சரியாக தெரியல, மேலே ஹைட்டாக இருக்குது. ஒரு போர் வீரர் படம், அழகான ஒரு வாளோட வாளோட இருக்க மாதிரி ஒரு சிற்பம். இல்லை சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு கிராம நம்ம கிராமங்களில் என்னென்ன இருக்கோ அத்தனையும் பார்த்தீங்கன்னா ஒரு மங்கை கம்போடு நிற்கிற மாதிரி ஒரு படம். இங்கே பார்த்தி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிற்பங்கள் முழுசும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வெறும் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயுதங்கள் ஆயுதங்கள் போர் வீரர்கள் படமாகவே இருக்குது. வந்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் அருகில் உள்ள செட்டிக்குளத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவில். அங்கே வந்து இவ்வளோ சிற்பங்களோட சிவன் அருள்பாலிக்கிறார். கோயிலுடைய வரலாறு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்முடைய சிலம்பத்துடைய ஆயுதங்கள் எவ்வளோ கல் சிற்பங்களாக வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு சில ஆயுதங்கள் இது சிலம்பத்தில் இருக்க இது நமக்கு தெரியல. இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. ஒரு பேர் தெரியாத அளவுக்குலாம் இங்கே அந்த கல்வெட்டுகள் அந்த ஆயுதங்கள் இருக்குது. வீடியோக்கான அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.